நண்பர்களே என் வணக்கங்கள் நாம் நம் பக்தி சிந்தனா சேனலில் முப்பது காணொளிகளை வெளியிட்டு விட்டோம் என்பதில் மிகவும் பெருமிதமடைகிறேன் நம் பக்தி சிந்தனா சேனலில் இதுவரை நாம் கடந்து வந்த பாதையில் ஸ்ரீ ராகவேந்திரர் பக்தி பாமாலையில் தொடங்கி ஸ்ரீமத் பகவத்கீதா எ விஷன் என்ற தலைப்பில் ஏழு காணொளிகளையும் திருவள்ளுவர் தந்த திட்டிக்கும் அமுதம் திருக்குறள் ஒரு சிறு அலசல் என்ற தலைப்பில் ஒன்பது காணொலிகளையும் ஸ்ரீ கனகதாசர் கிருதி என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீ ராகவேந்திர கிரந்தாலயா என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீ ராகவேந்திர அட்சரமாலா என்ற தலைப்பில் இரண்டு காணொலிகளையும் ஸ்ரீ அன்னமாச்சாரியர் கிருத்தி என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீ ராகவேந்திர குருஸ்தோத்ரம் என்ற தலைப்பில் இரண்டு காணொலிகளையும் திருமலை ஸ்ரீ வெங்கடரமணரை பற்றிய சிறப்புரை என்ற தலைப்பில் ஒரு காணொளியையும் ஸ்ரீ மகாபிரியவா வாழ்க்கை வரலாறு மற்றும் அவரது மகிமைகள் என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவன பிரவேசம் என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீமத் ராமாயணம் மற்றும் ஸ்ரீ ராமநாமத்தின் மகிமை என்ற தலைப்பில் ஒரு காணொலியையும் ஸ்ரீ தியாகராஜரின் வரலாறு மற்றும் அவரின் இசைப்பயணம் என்ற தலைப்பில் ஒரு காணொளியையும் ஆக மொத்தம் முப்பது காணொளிகளை வெளியிட்டுள்ளோம் The purpose of this channel is to spread the spiritual knowledge among the people. Amidst the sharing of knowledge about Theokural and Srimad Bhagavad Gita, it is also my aim to share about the great Mahans like Sri Raghavendra, Sri Mahapireva, etc. And Sangeelam Amurthikaril Uruvarana Sri Tiagaraja Swamigal, and also two great Dasars like Purandara Dasar and Kanaka Dasar, Sri Annamacharya, etc., and also to share about Srimad Ramayana and the value of Sri Ramanamam, etc. So, friends, please view all my videos released in this Bhakti Chintana channel and subscribe to my channel so that notifications can be received about my new videos released in this channel. நண்பர்களே திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள் ஒரு சிறு அலசல் என்ற தலைப்பில் நாம் இதுவரை ஒன்பது உள்ள குரட்பாக்களை உரையுடன் அறிந்து கொண்டோம் இன்று நாம் பத்தாவது அதிகாரமான இனியவை கூறல் என்ற தலைப்பில் உள்ள பத்து குரட்பாக்களில் வள்ளுவர் நமக்கு என்ன கருத்துக்களை கூறுகிறார் என்பதை இந்த முப்பத்தி ஒன்றாவது காணொளி மூலம் நாம் கேட்டு அறிவோம் வாரீர் குறள் எண் தொண்ணூற்றி ஒன்று இன்சுலால் ஈரம் அலை இப்படிறி இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மை உடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும் அதாவது அன்பு கலந்து வஞ்சமற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்களே இன் எ வேர்ட் எக்ஸ்பிரஸ் பை எனி ஒன் ஷுட் பி கைண்ட் இனஃப் செல் அண்டு வித்தவுட் ஹேவிங் எனி பேக் சைட் திங்கிங் அண்ட் ஹானஸ்ட் அண்ட் அ சின்சியர் ஒன் சச் a word ஒன்லி இஸ் கால்ட் insult, தட் இஸ் குட் word. இஃப் அ வேர்ட் expressed பை எனி ஒன் இஸ் கைண்ட் having any எனி திங்கிங் ஃபார் wrong ராங் others, and அண்ட் அ சின்சியர் வேர்ட் இட் இஸ் கால்ட் that தட் இஸ் குட் வேர்டு குரல் எண் தொண்ணூற்றி ரெண்டு அகனமர்ந்து ஈதலின் நன்றி முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப்பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட அது நல்லதாகும் அதாவது முகத்தால் விரும்பி இனிய சொற்களை கூறுகிறவனாகவும் ஆகிவிட்டால் ஒருவன் உள்ள மகிழ்ந்து பொருளை கொடுப்பதைக் காட்டிலும் அது நல்லது ஒன் ஃபு எக்ஸ்பிரசஸ் இன்சுல் தட் இஸ் கைண்ட் வேர்ட்ஸ் வித் ஸ்மைலிங் லவ்விங் ஃபேஸ் அண்ட் மச் பெட்டர் தேன் ஈசல் தட் இஸ் ஆல்வேஸ் ஹேவிங் எ குட் மைண்ட் ஃபார் கிவிங் சம்திங் டு அதர்ஸ் வித் கைண்ட் ஹார்ட் இஃப் எனி ஒன் இஸ் முகனமர்ந்து இன்சொலனாக பெறின் தட் இஸ் வித் ஸ்மைலிங் ஃபேஸ் அட்டர்ஸ் கைண்ட் வேர்ட்ஸ் இட் இஸ் மச் பெட்டர் தேன் அகனமர்ந்து ஈதலின் நன்றே தட் இஸ் ஒன் ஃபோர் டூ ஈதல் தட் இஸ் தானம் அண்ட் தர்மம் வித் கைண்ட் ஹார்ட் குரல் எண் தொண்ணூற்றி மூன்று முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன் சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் அதாவது பிறரை பார்க்கும்போது முகத்தால் விரும்பி இனிமையாக பார்த்து உள்ளத்துள்ளிருந்து வரும் இனிய சொற்களை சொல்வதே அறமாகும் One who brings a smile in the face and seeing with kind heart and uttering the insult that is with pleasing words from the heart, which gives Manoshanti is the aram that is good discipline. without having any displeasure in the face, seeing with smile and uttering kind words from the heart towards others is itself the aram. Kural yen துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு துன்புறுவதும் துவண்டு விடுவதும் இல்லாமல் போகும் யாரும் இன்பமடையும் இனிய சொல் பேசுபவருக்கு யாரிடத்திலும் இன்புறத்தக்க சின்சொல் வழங்குவோருக்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும் ஃபார் தோஸ் ஹூ ஆல்வேஸ் யூஸ் கைண்ட் வேர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அதர்ஸ் அண்டர் எனி சர்க்கம்ஸ்டன்ஸ் தர் இஸ் நோ டியூ டு எனி ஈவெல் துன்புருவும் துவாமை இல்லாகும் தட் இஸ் தெர் இஸ் நோ சாரோ ஃபார் ஹேவிங் பாவர்ட்டி ஆஃப் ஈவில்ஸ் யார் மாட்டும் இன்புருவும் இன்சுல் அவர்க்கு தட் இஸ் ஃபார் தோஸ் ஹூ ஆல்வேஸ் அட்டர் கைண்ட் வேர்ட்ஸ் ஃப்ரம் த ஹார்ட் வேர்ட்ஸ் அதர்ஸ் குரல் எண் தொண்ணூற்றி ஐந்து பணிவுடையன் எண் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற பணிவான பணிவானவனாகவும் இனிமையான சொல்லை பேசுபன பேசுபவனாகவும் இருப்பதே ஒருவருக்கு சிறந்த அணிகளன் மற்றவைகள் இது போன்றவை அல்ல பணிவுடன் நடந்து கொள்பவன் இன்சுலனாகவும் இருந்துவிட்டால் அவை இரண்டும் நல்ல அணிகலன்கள் மற்றவை அணியாகா அதாவது அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன்கள் வேறு இருக்க முடியாது பை ஹேவிங் பணிவு தட் இஸ் டாக்கிங் டு பீப்புள் பை கோயிங் டவுன் டு தயர் லெவல் வித் பீப்புள் ஆஃப் லோயர் ஸ்டேட்டஸ் அண்ட் பை அட்டரிங் த வேர்ட்ஸ் வித் சூட்ஸ் த பீப்பிள் ஆஃப் ஹையர் ஸ்டேட்டஸ் எக்ஸெட்ரா அண்ட் வித் திஸ் பணிவு இஃப் எனி ஒன் அட்டர்ஸ் இன்சோல் ஆல்சோ These are the real anigalan, that is, ornaments for him, and there is no other anigalan, that is, ornament which gives beauty to him. Anyone who is behaving with people with money, that is, going to the level of people whom we meet, and uttering kind words towards them, are the two real ornaments, and the others are not the ornaments, though called as such. Allavai teya naadi iniye solin. தீமைகள் அழிந்து நன்மை பெருகும் எப்போது என்றால் நல்லது எது என்று தேடி இனிமையான வார்த்தைகளை பேசினாள் பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமையுடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் அதாவது பிறருக்கு நன்மை தரும் இனிய சொற்களை மனத்தால் எண்ணிச் சொன்னால் அவனுள்ளும் நாட்டிலும் அறம் வளரும் பாவங்கள் குறையும் இஃப் எனி ஒன் அட்டர்ஸ் இன்சோல் பை திங்கிங் குட் வேர்ட்ஸ் ஃபார் யூசேஜ் ஃப்ரம் த ஹார்ட் டு வேர்ட்ஸ் அதர்ஸ் தி ஈவில்ஸ் வுட் கெட் ரிடியூஸ்ட் அண்ட் அறம் கெட்ஸ் இன்கிரீஸ்ட் All wrong thoughts and evils will get reduced day by day and aram தட் இஸ் குட் டிசிப்ளின் would கெட் improved இஃப் யூ go only towards good குட் ஆக்ஷன்ஸ் அண்ட் யூஸ் க கைண்ட் அண்ட் from your heart யுவர் ஹார்ட் குரல் என் தொண்ணூற்றி ஏழு நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலைப்பிரியா சொல் நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோர்க்கும் இன்பத்தையும் நன்மையும் உண்டாக்கக்கூடியவைகளாகும் பிறருக்கு நன்மையைத் தந்து இனிய பண்பிலிருந்து விலகாத சொல் இம்மைக்கு உலகத்தாரோடு ஒற்றுமையையும் மறுமைக்கு அறத்தையும் கொடுக்கும் அண்ட் இன்சொல் தட் இஸ் கைண்ட் வேர்ட்ஸ் எமனேட்டிங் ஃப்ரம் த ஹார்ட் ஆஃப் எனி ஒன் ஆல்வேஸ் ஆஃபர்ஸ் ஹாப்பினஸ் டு ஹிம் இன் திஸ் பர்த் அண்ட் கோஸ் வித் த சோல் ஆஸ் அரம் ஃபார் த நெக்ஸ்ட் பர்த் ஆல்சோ பிசைட்ஸ் டூயிங் குட் டு அதர்ஸ் who hear such words from him An insul always offers all goodness and offers nandri that is always makes us in good books of others to whom we utter such words and also makes him to gain its benefits besides giving happiness in this birth and goes with the soul as aram for the next birth also kural sirumayul neengiye insol marmayum immayum inbam pirarku thunbam neengiye insorkal ஒருவனுக்கு வறுமை மம் இம்மறுமைக்கும் இம்மைக்கும் இன்பம் தரும் சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும்போது வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழை தரக்கூடியதாகும் ஏன் இன்சொல் தட் இஸ் கைண்ட் வேர்ட் விச் ஹேஸ் கம் அவுட் ஆஃப் ஆல் வேர்ட்ஸ் விச் கிரியேட் சார் யூஸ்ட் பை எனி ஒன் வுட் ஆல்வேஸ் கிவ் ஹிம் ஹாப்பினஸ் இன் திஸ் பர்த் ஆஸ் வெல் அஸ் இன் த நெக்ஸ்ட் பர்த் எ வேர்ட் எக்ஸ்பிரஸ்ட் பை எனி ஒன் வித் கைண்ட்னஸ் ரிலேவ்டு ஃப்ரம் ஆல் ஆல் அதர் வேர்ட்ஸ் யூஸ்ட் ஃபார் த பர்பஸ் ஆஃப் கிரியேட்டிங் சாரோஸ் உட் கிவ் ரியல் ஹாப்பினஸ் டு ஹிம் இன் திஸ் பர்த் அண்ட் இந்த நெக்ஸ்ட் பர்த் well. குரல் எண் தொண்ணூற்றி ஒன்போது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன் சொல் வழங்குவது இனிய சொற்கள் இன்பம் பயத்தலை காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ பிறர் சொல்லும் இனிய சொற்கள் இன்பம் தருவதை உணர்ந்தவன் பிறருக்கும் தனக்கும் துன்பம் தரும் கடும் சொற்களை எதற்காக பயன்படுத்த வேண்டும் தோ நோயிங் தட் இன்சொல் ஈல்ஸ் ஆல் ஹாப்பினஸ் அண்ட் குட் டு ஒன் ஹூ யூசஸ் இட் அண்ட் ஆல்சோ டு த பர்சன் டு ஹூம் வி யூஸ் வாட் இஸ் த பர்பஸ் ஃபார் விச் ஹி யூஸ் சொல் தட் இஸ் ஹார்ம்ஃபுல் வேர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அதர்ஸ் ஹூ எவர் நோஸ் தட் இன்சொல் இனிதி இன்ட்ரல் தட் இஸ் கைண்ட் வேர்ட்ஸ் ஃப்ரம் த ஹார்ட் ஆல்வேஸ் ஆஃபர் குட்னஸ் டு த பர்சன் WHO uses இட் அண்ட் ஆல்சோ டு பர்சன் towards ஹூம் ஹீ uses இட் ஃபார் what பர்பஸ் ஹி uses ஒன்ஸ் ஒன் தட் இஸ் வேர்ட்ஸ் which creates wounds இன் the heart ஆஃப் அனதர் பர்சன் குரல் எண் நூறு இனிய உளவாக இன்னாத கூரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது மனத்திற்கு இன்பம் தரும் சொற்கள் இருக்க அவற்றை விட்டு துன்பம் தரும் சொற்களை கூறுவது நல்ல பழம் இருக்க நச்சுக்காயை உண்பது போலாகும் வைல் வி ஹவ் ஆல் இனிய சொற்கள் தட் இஸ் குட் அண்ட் கைண்ட் வேர்ட்ஸ் டு ஸ்பீக் வை வி ஷுட் யூஸ் ஹார்ட் அண்ட் அன்கைண்ட் வேர்ட்ஸ் டு அதர்ஸ் விச் இஸ் நத்திங் பட் ஈட்டிங் ரா ஃப்ரூட்ஸ் இன்ஸ்டெட் ஆஃப் குட் ரைப் அண்ட் ஃப்ரூட்ஸ் அவைலபிள் வைல் ஆல் குட் வேர்ட்ஸ் ஆர் அவைலபிள் ஃபார் அவர் யூசேஜ் Using unkind and harmful words is like eating raw fruits instead of ripened ones available. Friends, thank you all for watching all my videos and let us also stand in going by the words of the world throughout our life. Thank you once again.